வரதராஜன்பேட்டை கிராமத்தில் பேரூர் கழக அதிமுக செயல் வீரர்கள் மற்றும் வீராங்கனைகள் ஆலோசனை கூட்டம். அதிமுக அமைப்பு செயலாளர் ஆர் காந்தி பங்கேற்பு. அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே வரதராஜன்பேட்டை கிராமத்தில் பேரூர் கழக அதிமுக செயல் வீரர்கள் மற்றும் வீராங்கனைகள் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் கழக அமைப்பு செயலாளர் ஆர் காந்தி, அரியலூர் மாவட்ட செயலாளரும் முன்னாள் அரசு தலைமை கொறடாவுமான தாமரை எஸ் ராஜேந்திரன் ஆகியோர் சிறப்புரையாற்றி பேசினர். பேரூர் ஒன்றிய கழக செயலாளர் ஸ்டீபன் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் முன்னாள் மாவட்ட செயலாளர்கள் இளவரசன், இளவழகன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ராம ஜெயலிங்கம், ஒன்றிய செயலாளர் மருதமுத்து, மாநில எம்ஜிஆர் மன்ற இணைச் செயலாளர் சிவசுப்பிரமணியன், மாவட்ட துணைச் செயலாளர் தங்க பிச்சமுத்து, நகர செயலாளர் PR Selvaraj உள்ளிட்ட நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர்.
என்றுமே சிறுபான்மை மக்களுக்கு பாதுகாப்பாக எந்த ஒரு இயக்கம் கிடையாது, ஆட்சி கிடையாது. என்றுமே சிறுபான்மை மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கின்ற ஒரு இயக்கம் என்றால் அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கடந்த தேர்தலில் பாரதிய ஜனதா எவ்வளவு மிரட்டி பார்த்தது. நம்முடைய இயக்கத்தை சார்ந்தவர்கள் சொன்னார்கள், அந்த பிஜேபியோட கூட்டணி சேர்ந்திருந்தால் நாம் 15 தொகுதிகளை வென்றிருக்கலாம் என்று. ஆனால் புரட்சி தமிழர் எடப்பாடியார் ஒரு கொள்கைவாதி, அது மதவாத இயக்கம், மதவாத இயக்கம் எங்களுக்கு தேவையில்லை, நாங்கள் சிறுபான்மை மக்களின் பாதுகாவலர் என்பதை உறுதிப்படுத்துகின்ற வகையில் எங்களுக்கு 20 எம்பி பெரிது கிடையாது, எங்களுக்கு கொள்கைதான் பெரிது என்று இன்று வரை உறுதியாக இருக்கின்றவர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள்.
அருளப்பன் அவர்களே, நமது மாவட்டத்தை
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஜெயம் டிவி. செய்திகளை சனிக்கிழமை தெரிந்து கொள்ள ஜெயம் டிவி கண்டு மகிழுங்கள். ஆம், இது ஒரு ஜெயம் டிவியின் தயாரிப்பு.